பனி விழும் மலர்வனம் திங்கள் முதல் வெள்ளி வரை மாலை 6 மணிக்கு உங்கள் விஜயில்.
Taste Daily. Taste the Daily.
Veranda race banking மற்றும் கவர்மெண்ட் தேர்வுகளுக்கான ஆன்லைன் மற்றும் ஆஃப்லைன் பயிற்சி.
ஒரு பெரிய ஸ்டார் வந்து அவங்க ரீசெண்டாக பார்த்த ஒரு இன்சிடெண்ட்டை சரியாக நான் பார்க்கல அப்படின்னு சொல்லிட்டும் அந்த ஒரு நபர்கிட்ட சாரி அப்படின்னு கேட்டிருந்திருக்காங்க சோஷியல் மீடியாவில். ஆக்டர் nagarjunaவை எல்லாருக்குமே ரொம்ப நல்லா தெரியும். ஆக்டர் nagarjuna இப்போ ரீசெண்டாக dhanushோட kubera அப்படின்ற படத்தில் நடிச்சிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆக்டர் dhanush அண்ட் nagarjuna இவங்க ரெண்டு பேருமே Hyderabad airport ல அவங்க நடந்து வந்துட்டு இருக்கும்போது அவங்க கூட நிறைய பவுன்சர்ஸ் இருந்திருக்காங்க. அந்த சமயத்தில் ஒரு ஃபேன் வந்து nagarjunaவை அவர்கிட்ட தொடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போறதுக்குள்ள அவங்க கிட்ட இருந்த பவுன்சர் ஒருத்தவங்க அந்த நபரை கொஞ்சம் கூட ஹியூமனிட்டியே இல்லாம தள்ளி வீசி இருந்திருக்காங்க. ஸோ ஒரு ஃபேன் ஒருத்தவங்க கிட்ட கொஞ்சம் கூட ஹியூமனிட்டி பார்க்காத இப்படிப்பட்ட ஒரு பவுன்சர்லாம் எதுக்காக இருக்கணும் அப்படின்னும் nagarjuna அது ஏன் கண்டுக்கல அப்படின்னும் கேள்வி எழுப்பிட்டு வந்துட்டு இருந்திருக்காங்க. அண்ட் முக்கியமாக செலிபிரிட்டிஸ் எல்லாருமே என்றைக்குமே காட் கிடையாது அப்படின்னு மென்ஷன் பண்ணி ரீஷேர் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இதை பார்த்த ஆக்டர் nagarjuna, சாரி நான் அதை சரியா பார்க்கல, நான் கண்டிப்பாக அந்த மாதிரி ஒரு விஷயத்த பார்த்துருந்தா அந்த ஜென்டில்மேனுக்கு இப்படி ஒரு விஷயம் நேர்ந்திருக்காது, அவர்கிட்ட நான் மனசார சாரி கேட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஆக்டர் nagarjuna ஷேர் பண்ணியிருந்திருக்காரு. ஆக்டர் dhanushுமே அதை சரியா பார்க்கல அப்படின்னும் தெரிய வந்திருக்கு. இதே மாதிரி இன்னொரு பாலிவுட் செலிபிரிட்டி பார்த்தீங்கன்னா, சாரியா அதெல்லாம் என்னாலலாம் சொல்ல முடியாது, நான் அப்படி ஒரு விஷயம் பண்ணவே இல்லையே அப்படின்னு ரொம்ப தைரியமாக கன்வே பண்ண இந்த ஒரு விஷயம் கூட இப்போ வைரல் ஆகிட்டு வந்துட்டுருக்கு. டிரெக்டரும் ஆக்டருமான நானா பட்டேக்கர் பற்றி எல்லாருக்குமே ரொம்ப நல்லா தெரியும். அண்ட் அதே மாதிரி தனுஸ்ரீ தத்தாவை பற்றியுமே தெரியும். ஏன்னா அவங்க வந்து ஆஷிக் பானாயா அப்படின்ற அந்த படம் மூலியமாக அவங்க நடிச்சு ஃபேமஸ் ஆனவங்க. தமிழில் தீராத விளையாட்டு பிள்ளை அப்படின்ற படத்துலையுமே நடிச்சிருந்திருப்பாங்க. தனுஸ்ரீயும் நானா பட்டேக்கரும் ஒரு படத்துல ஒன்னா சேர்ந்து ஒர்க் பண்ண போது நானா பட்டேக்கர் தனுஸ்ரீக்கு பாலியல் தொல்லை கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு மீ டு ஆக்ட் வந்த போது அந்த சமயத்துல தனுஸ்ரீ வந்து நானா பட்டேக்கரை பத்தி தனக்கு பாலியல் தொல்லை கொடுத்ததாகவும் நிறைய விஷயங்கள் சொல்லி ஷேர் பண்ணியிருந்தாங்க. அண்ட் அவர் வந்து தன்கிட்ட மன்னிப்பு கேட்கணும் அப்படின்றதையுமே மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. ஆனா அந்த சமயத்துல நானா பட்டேக்கர் ரொம்ப சைலண்டா இருந்தாரு. இதை பத்தி இப்போ ரீசெண்டா நடந்த இன்டர்வியூல கேள்வி எழுப்பின போது நானா பட்டேக்கர் வந்து அதெல்லாம் தெரியாத ஒரு விஷயம்லாம் எனக்கு கிடையாது, நான் ஏன் அந்த சமயத்துல சைலண்டா இருந்தேன் அப்படின்னா ஏன்னா அப்படிப்பட்ட ஒரு விஷயம் நடக்கவே இல்லை. அந்த செட்ல இருந்த எல்லாருக்குமே என்னை பத்தி ரொம்பவே நல்லா தெரியும், அங்க என்னெல்லாம் நடந்துச்சு அப்படின்னுமே அவங்களுக்கு தெரியும். தேவையில்லாம பொய்யான ஒரு விஷயத்த இவங்க இப்படி பண்ணாங்க அப்படி பண்ணாங்க அப்படின்னு மீ டு ஆக்ட் வந்த போது ஒருத்தரை வந்து தாழ்த்தணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் தனுஸ்ரீ இப்படி பிளான் பண்ணி எனக்கு எதிராக இந்த மாதிரி ஒரு விஷயத்த அக்யூஸ் பண்ணியிருந்திருக்காங்க. ஆனா அப்படி ஒரு விஷயம் நான் பண்ணவே இல்லையே, அப்புறம் எதுக்கு நான் மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கெத்தா மெயின்டைன் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காரு. இப்படிதான் நானா பட்டேக்கர் வந்து ரியாக்ட் பண்ணியிருந்திருக்காரு. ஸோ இதை பத்தி உங்களுக்கு கருத்துக்கள் என்ன அப்படின்றத கமெண்ட் மூலியமா ஷேர் பண்ணுங்க. தொடர்ந்து அப்டேட்ஸ்க்கு இந்தியா கிளிட்ஸோட இணைஞ்சிருங்க.
பனி விழும் மலர்வனம் திங்கள் முதல் வெள்ளி வரை மாலை 6 மணிக்கு உங்கள் விஜயில்.
Taste Daily. Taste the Daily.
Veranda race banking மற்றும் கவர்மெண்ட் தேர்வுகளுக்கான ஆன்லைன் மற்றும் ஆஃப்லைன் பயிற்சி.